வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sankaramoorthy. Welcome to my YouTube channel English Pesa Viruppama. இது 30 days free spoken English course. இன்றைக்கி டே 10. டே 10ல் என்ன பார்க்க போகிறோம்னா Present Perfect Continuous Tense பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பற்றி பார்த்தோம். இப்போ Present Perfect Continuous Tense என்ன அப்படிங்கிறத வந்து டெஃபினேஷன் வந்து என்னன்னா, அதாவது ஒரு செயல் வந்து முன்னொரு காலத்தில் அது 2 வருஷமாக இருக்கலாம், 3 வருஷமாக இருக்கலாம், இல்லை 10 வருஷமாக இருக்கலாம், எத்தனை வருடத்துக்கு முன்னாடி இருந்தால் கூட இருக்கலாம். அதாவது முன்னுடைய காலத்தில் தொடங்கி தற்பொழுதும் நடைபெற்று கொண்டு இருப்பது தான் Present Perfect Continuous Tense. ஓகேங்களா? உதாரணத்துக்கு சொல்ல போனால், நான் 5 மணி நேரமாக தஞ்சாவூரிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அவள் 2 நாட்களாக சமைத்து கொண்டே இருக்கிறாள் அப்படின்னு சொல்லலாம். அவள் காலை 5 மணிலிருந்து எழுந்து சமைத்து கொண்டே இருக்கிறாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து ஒரு அதாவது ஆரம்ப நேரம் தெரியுது. அதனால வந்து காலையிலிருந்து சமைத்து கொண்டே இருக்கிறாள், ஒரு 5 மணிலிருந்து சமைத்து கொண்டே இருக்கிறாள். இது மாதிரி உதாரணங்களை நம்ம சொல்லலாம். இப்போ வந்து இந்த வீடியோவை யாரும் புதுசாக இப்போ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். பிகினர்ஸுகளுக்கு யாரும் இப்போ ஆரம்பத்துலேருந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒரு சென்டென்ஸை ஃபஸ்ட்டு பார்ப்போம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் ஒரு சென்டென்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நான் ஆச்சாம்பட்டியில் 300 வருடங்களாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன் அப்படிங்கிற சென்டென்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு புரியுற மாதிரிலாம் ஒரு இது சொல்கிறேன். இப்போ வந்து இது வந்து 300 வருடம்னு வச்சுக்கோ, 300 வருடத்துக்கு முன்னாடி. இது வந்து இப்போ நவ் 300 வருடத்துக்கு முன்னாடி ஆச்சாம்பட்டில் தான் வாழ்ந்தோம். இப்பயும் ஆச்சாம்பட்டில் தான் வாழ்கிறோம். ஆச்சாம்பட்டி தான் நான் வாழ்கிறேன் இப்போ. இது 300 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சாம்பட்டியில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஓகேங்களா? இப்பயும் நான் ஆச்சாம்பட்டில் தான் வாழ்கிறேன் அப்படிங்கிறத உதாரணத்துக்கு நான் எனக்கு வந்து 300 வயசு இல்லை, ஒரு உதாரணத்தை சொல்ல வந்தேன். ஏன்னா இந்த இடத்துல 300ங்கிறத விட ஒரு 20 வருடம்னு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து எனக்கு வந்து 40 வயசு தான் ஆகுது. அதனால் 300 வருடம்னு சொன்னால் வந்து அது வந்து சாத்தியப்படாது. ஓகேங்களா? அதனால் நான் 20 வருடமாக ஆச்சாம்பட்டியில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம் இப்போ சென்டென்ஸை. ஓகேங்களா? இப்போ வந்து I, you, we, தே இந்த சப்ஜெக்ட் எல்லாம் வந்தால் have been என்கிற ஆக்சிலரி வெர்பை கொண்டு வரணும் நம்ம. அதாவது சப்ஜெக்டுக்கு பிறகு வந்து have been அந்த ஆக்சிலரி வெர்பு வரணும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில். ஓகேங்களா? அந்த ஆக்சிலரி வெர்புக்கு அடுத்தது வெர்பு கூட ஐஎன்சி சேர்த்து எழுதணும். ஏன் சேர்த்து எழுதணும்? ஏன்னா இது வந்து கண்டினியூஸ் டென்ஸு. கண்டினியூஸ்ன்னு வந்தாவே ஐஎன்சி சேர்க்கணும் வெர்பு கூட. ஓகேங்களா? இப்போ வந்து சென்டென்ஸை வந்து நான் பார்க்க போகிறோம். சென்டென்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஒரு சென்டென்ஸில் வந்து சப்ஜெக்ட் எதுன்னு கண்டுபிடிக்கணும். சப்ஜெக்ட். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சென்டென்ஸ் எழுத போகிறோம். நான் 20 வருடங்களாக ஆச்சாம்பட்டியில், இல்லை 40 வருடமாகனு கொடுக்கலாம். 40 வயசு எனக்கு, அதனால 40 வயசுல நான் போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? நான் 40 வருடங்களாக ஆச்சாம்பட்டியில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். இதை எப்படி நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் நம்ம சென்டென்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ்ல வந்து சப்ஜெக்ட்ங்கிறது யாரு? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். பாசிட்டிவ் சென்டென்ஸ். இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஓகேங்களா? Positive sentence. Positive first சென்டென்ஸ்ல எத்தனை மூணு வகை இருக்கு. ஒன்று பாசிட்டிவ், ரெண்டு நெகட்டிவ், அடுத்து இன்டர்கேட்டிவ். இந்த இன்டர்கேட்டிவ்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். ஓகேங்களா? இது வந்து ஜென்ரலாக தெரிஞ்சுங்க. பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு, இன்டர்கேட்டிவ். இன்டர்கேட்டிவ்ல வந்து பாசிட்டிவ் இன்டர்கேட்டிவ், நெகட்டிவ் இன்டர்கேட்டிவ் இருக்கு. ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் வந்து சப்ஜெக்டை கண்டுபிடிக்கணும். இதில் சப்ஜெக்ட்ங்கிறது யாரு? நான். நான்கிறது தான் சப்ஜெக்ட். ஓகேங்களா? இப்போ நான்ங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல வந்து ஐ, அதனால ஐங்கிறது போட்டுக்கிட்டோம். அடுத்து என்ன? சப்ஜெக்ட் போட்டா, சப்ஜெக்ட்டுங்கிறது ஐ, ஐ போட்டாச்சு. அடுத்து என்ன? Have been. ஐக்கு வந்து have பீன்கிற ஆக்சிலரி வெர்பை கொண்டு வரணும். I have been. அடுத்து என்ன? வெர்பு. வெர்பு என்ன இங்க? V1. V1 வந்து லைவ், லிவ். V2 வந்து லிவ்டு, V3 lived தான். இந்த V1 verb கூட ஐஎன்சி சேர்க்கணும் கண்டினியூஸ் டென்ஸுக்கெல்லாம், Present Perfect Continuous டென்ஸுக்கு. இப்போ I have been living, லிவோட living, living for 40 years, 40 வருடங்களாக. இந்த ஃபார் ஏன் வந்து சேர்க்கிறோம்னா, இப்போ இது மாதிரி டூரேஷன் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, 40 வருடமாக, 2 வருடமாக, வருடமாக, 40 வருடமாக, 2 நாட்களாக, இது மாதிரி டூரேஷன் தெரிஞ்சுச்சுன்னா கால அளவு, கால அளவு டூரேஷன், இங்கிலீஷில் வந்து டூரேஷன் தெரிஞ்சா ஃபாருங்கிற இது வந்து ப்ரீபோசிஷன். அது பிறகு நான் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணேன் ப்ரீபோசிஷனை பற்றி. ஃபாருங்கிறத சேர்த்து எழுதணும். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு சென்டென்ஸை பார்ப்போம். I have been living for 40 years in Achampatti. ஓகேங்களா? நான் 40 வருடங்களாக ஆச்சாம்பட்டியில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். I have been living in Achampatti. I have been living in Achampatti for 40 years. I have been living in Achampatti for 40 years. ஓகேங்களா? நான் ஆச்சாம்பட்டியில் 40 வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது தான் இதோட சென்டென்ஸு. ஓகேங்களா? அடுத்து ஒரு பார்ப்போம். அவள் காலை 5 மணியிலிருந்து சமைத்து கொண்டே இருக்கிறாள். அவள் காலை 5 மணியிலிருந்து, அவள் காலை 5 மணியிலிருந்து காலையிலிருந்து சமைத்து கொண்டே இருக்கிறாள். பார்க்க போறோம். அவள் காலையிலிருந்து சமைத்து கொண்டே இருக்கிறாள். இப்ப சிங்கிற சப்ஜெக்ட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறோம். சப்ஜெக்ட்டுக்கு சி, சிக்கு என்ன ஆக்சிலரி கொண்டு வரணும்? ஹேஸ் பீன்ங்கிற ஆக்சிலரி கொண்டு வரணும். ஹேஸ் பீன். ஹேஸ் பீனுக்கு அடுத்தது வெர்பு கூட ஐஎன்ஜி சேர்க்கணும். இப்போ வந்து சமைக்கிறது என்ன? Cooking, cook, cooking, cooking since morning, since morning. அல்லது அல்லனா மார்னிங் எடுத்துட்டு 5 மணில இருந்துன்னா சின்ஸ் 5 AM இப்படி சொல்லலாம். காலை 5 மணிலிருந்துன்னா, 5 மணிலிருந்துன்னா she has been cooking since 5 PM. காலையிலிருந்துன்னா she has been cooking since morning. ஓகேங்களா? இப்போ அடுத்தது இந்த இடத்துல வந்து அவள், அவன் காலையிலிருந்து எழுதி கொண்டே இருக்கிறான் அப்படின்னா he has been, he has been writing. எழுதுறதுக்கு என்ன? Writing since morning. அவன் காலையிலிருந்து எழுதி கொண்டே இருக்கிறான். She has been writing since morning. இப்போ இந்த இதுல வந்து ஓகேவா? இதுதான் PresentPerfectContinuousTense. இப்போ அடுத்து ஒரு டென்ஸை பார்ப்போம். அவர்கள் தஞ்சாவூரிலிருந்து 2 மணி நேரமாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தஞ்சாவூரிலிருந்து 2 மணி நேரமாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தஞ்சாவூரிலிருந்து 2 மணி நேரமாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். வந்துகிட்டே இருக்காங்க. என்ன இது வந்து ஒரு PresentPerfectContinuous. ஓகேங்களா? இப்ப தேங்கிற சப்ஜெக்ட் வந்திருக்கு. தே வந்தா என்ன ஆக்சிலரி வெர்பு வரணும்? தே வந்தா have பீன்ங்கிற ஆக்சிலரி வெர்பு வரணும். They have been வர்பு என்ன? கம். கம்மோட ஐஎன்ஜி சேர்த்தா coming. Coming from Thanjavur for 2 hours. 2 மணி நேரமாக. அவர்கள் தஞ்சாவூரிலிருந்து 2 மணி நேரமாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தஞ்சாவூரிலிருந்து 2 மணி நேரமாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். They have been coming from Thanjavur for 2 hours. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு சென்டென்ஸை பார்ப்போம். சீதா உணவு மாலையிலிருந்து உணவு சமைத்துக் கொண்டே இருக்கிறாள். சீதா உணவு மாலையிலிருந்து சமைத்துக் கொண்டே இருக்கிறாள். சீதா உணவு மாலையிலிருந்து சமைத்துக் கொண்டே இருக்கிறாள். மாலையிலிருந்து இல்ல 6 மணியிலிருந்துன்னு சொல்லலாம். மாலை 6 மணியிலிருந்து சமைத்துக் கொண்டே இருக்கிறாள். சமைத்துக் கொண்டே இருக்கிறாள். இதுக்கு என்ன பண்ணணும்? சீதாங்கிறது சப்ஜெக்ட். ஒரு பெயர் வந்தா என்ன பண்ணணும்? ஹேஸ் பீன்ங்கிற ஆக்சிலரி வெர்பை பயன்படுத்தணும். Sita has been cooking food. என்ன சின்ஸ், ஏன்னா சின்ஸ்னா 6 மணிலிருந்து, சின்ஸ் 6 PM. என்ன since 6 PM. Sita has been cooking food since 6 PM. ஏன்னா ஆனா 6 மணிலிருந்து வந்துருக்கு. ஏன்னா 6 மணிலிருந்து ஆரம்ப நேரம் வந்துருச்சு. ஆரம்ப நேரம் வந்தாவே ஆரம்ப நேரம் இது வந்து இங்கிலீஷ்ல வந்து ஸ்டார்டிங் டைம். ஸ்டார்டிங் டைம். இந்த ஆரம்ப நேரம் வந்தாவே சின்ஸுங்கிற ப்ரிபோசிஷன் வந்து பின்னாடி பார்ப்போம், அதை பயன்படுத்தணும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸை பற்றி பார்த்துக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு. நான் எழுதி கொண்டே இருக்கிறேன். நான் எழுதி கொண்டே இருக்கிறேன். இது சும்மா சாதாரண சென்டென்ஸ் தான். அப்படிங்கிறது எப்படி வரும்? I have been, ஐங்கிற சப்ஜெக்ட் வந்து have been writing.
ஓகேங்களா? I have been writing, நான் எழுதி கொண்டே இருக்கிறேன். நீ தான் இதை சொல்லணும். அடுத்து நான் அவள் ஓடிக்கொண்டே இருக்கிறாள். அவள் ஓடிக்கொண்டே இருக்கிறாள். ஓடிக்கொண்டே இருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சி வந்தா ஹேஸ் பீன். சீனா அவள், சிக்கு வந்து ஹேஸ் பீன்கிற ஆக்சிலரி வெர்பை பயன்படுத்தணும். ஹேஸ் பீன் ரன்னிங். ஓகேங்களா? வர்பு கூட ஐஎன்ஜி சேர்த்தாச்சு. அவள் ஓடிக்கொண்டே இருக்கிறாள். அவர்கள் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் காலையிலிருந்து பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் காலையிலிருந்து பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போ வந்து அவர்கள் காலையிலிருந்து பாடிக்கொண்டே இருக்கிறார்கள்னா அவர்கள்னு வந்திருக்கு. அவர்கள்னு வந்தா தேங்கிற சப்ஜெக்ட் வந்திருக்கு. They have been, தே வந்தா have been auxiliary கொண்டு வரணும். They have been படித்துக்கொண்டே, படித்துக்கொண்டே ஸ்டடியிங், ஸ்டடியிங் வெர்பு கூட ஐஎன்ஜி சேர்த்தாச்சு. They have been studying since morning. Since ஏன்னா ஒரு கால அளவு ஆரம்ப நேரம் வந்துருச்சு, காலையிலிருந்துன்னு வந்துருச்சு. அதனால வந்து சின்ஸ் பயன்படுத்தணும். இப்ப இதே அவர்கள் 2 மணி நேரமாக படித்துக் கொண்டே இருக்கிறார்கள்னா they have been studying for 2 hours. இது வந்து ஏன்னா வந்து டூரேஷன் கால அளவு இதுல வந்துருச்சு. கால அளவு இதுல வந்து ஆரம்ப நேரம் வந்துருச்சு, இதுல வந்து கால அளவு டூரேஷன் வந்துருச்சு. அதனால வந்து கால அளவு வந்தா ஃபார்ங்கிற ஆக்சிலரி இது ப்ரீபோசிஷனாக பயன்படுத்தணும். ஆரம்ப நேரம் தெரிஞ்சுட்டாக்க சின்ஸுங்கிற ப்ரீபோசிஷனை பயன்படுத்தணும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தாரு. ஹோம்ஒர்க் நீங்க வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அவன் டான்ஸ் ஆடிக்கொண்டே இருக்கிறான். 5 மணியிலிருந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருக்கிறான். இல்லை, விளையாடி கொண்டே போடுவோம். விளையாடி கொண்டே இருக்கிறான், கொண்டே இருக்கிறான். அடுத்து அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு சென்டென்ஸ், நான் எழுதி கொண்டே இருக்கிறேன். நான் 3 மணி நேரமாக எழுதி கொண்டே இருக்கிறேன். நான் 3 மணி நேரமாக எழுதி கொண்டே இருக்கிறேன். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஓகேங்களா? நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கு ஆன்சர் வந்து நான் வந்து கரெக்ட் பண்ணி அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இது வரைக்கும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ் பார்த்துருக்குறோம். நாளைக்கு வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி, இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நெகட்டிவ் சென்டென்ஸ் நாளைக்கு அதை அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.